முக்காவாசி கொழும்புல தான் இருக்காங்க.
மலையக பெண்கள் எப்பயுமே அழகுதான்.
மலைய பெண்கள் எப்பவுமே அழகுதான். மாத்தளை.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அதே கொழும்புல இருந்தா இல்ல.
கொழும்புல இல்ல.
கொழும்புல இல்ல.
அழகான அண்ணன் நீ இதே அவர் எல்லாம் அழகுதானே.
யாழ்ப்பாணத்துல.
யாழ்ப்பாணம்.
கொழும்புல தான் இருக்காங்க.
ஆண்கள் பொதுவாகவே ஆண்கள் எல்லாரும் அழகு.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பரபரப்பான இடம் அப்படின்னு சொன்னா பெட்டா தான். நாங்க இப்ப வந்து பெட்டால நிக்கிறோம், பெட்டா மேம்பாலத்துக்கிட்ட நிக்கிறோம். இங்க வந்து நிறைய பேர் வந்து வருவாங்க போவாங்க, நிறைய இடங்கள் எல்லாம் வருவாங்க. அவங்கள்ட்ட வந்து நாங்க ஒரு கேள்வி ஒன்று கேட்க போறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அழகான பெண்கள் அதிகமா இங்க இருக்காங்க, அதே மாதிரி அழகான ஆண்கள் அதிகமா இங்க இருக்காங்க. வாங்க கேட்டு பாருங்க. உங்களோட பேர் என்ன? நந்தினி. நந்தினி சொல்லுங்க, இலங்கையை பொறுத்த வரைக்கும் அழகான பெண்கள் வந்து அதிகமா எந்த ஊர்ல இருக்காங்க? மாத்தளை.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
என்ன காரணம்? உங்களோட சொந்த ஊர் எது?
வணக்கம்.
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமா அழகான பெண்கள் வந்து எந்த ஊர்ல இருக்காங்க?
தெரியாது.
என்ன மனுஷன்? அழகான ஆண்கள் எந்த ஊர்ல இருக்காங்க? கொழும்புல தான். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அழகான பெண்கள் அதிகமா எங்க வாழ்றாங்க?
அதே கொழும்புல இருந்தா இல்ல.
கொழும்புல இல்ல.
கொழும்புல இல்ல.
அப்ப எந்த ஊர்ல வாழ்றாங்க?
அப்படின்னா கண்டிப்பா
கண்டி பக்கம். ஏன் கண்டி பக்கம்? ஏன் அங்க அங்க மட்டும் ஏன் அழகான பெண்கள் அதிகமா இருக்காங்க?
ஏன்னா அங்கதான் பாக்குற மாதிரி ஈக்கும் கொஞ்சம்.
எல்லா இடத்துலயும் ஈக்கும்.
சரி, அழகான ஆண்கள் அதிகமா எந்த ஊர்ல இருக்காங்க?
அழகான அண்ணன் நீ இதே அவர் எல்லாம் அழகுதானே.
ம்.
கொழும்பு தான்.
கொழும்பு. ஏன், என்ன காரணம்?
கொஞ்சம் ஊர் சைட்ல ஹீரோ அந்த ட்ரெஸ் எல்லாம் மெயின்டைன் பண்றது கொஞ்சம் போதா.
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமா அழகான பெண்கள் வந்து எந்த ஊர்ல இருக்காங்க?
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் கொழும்புன்னு தான் சொல்லுவேன்.
கொழும்பு. ஏன் கொழும்புல என்ன காரணம்?
கொழும்புல எல்லா ஊர்ல இருந்தும் ஆட்கள் வருவாங்க, எல்லா ஊர்ல இருந்தும் அழகான பெண்கள் வருவாங்க.
ஓகே, அப்ப அழகான ஆண்கள் எந்த ஊர்ல இருக்காங்க?
அழகான ஆண்கள் சொல்ல போனாலும் கொழும்புல.
என்ன சாப்பிட்டீங்க?
பிரியாணி.
பிரியாணி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நான் கேட்க மாட்டேன் பிரியாணி. சொல்லுங்க, இல்ல நம்ம நாட்டுல அழகான பெண்கள் எந்த ஊர்ல இருக்காங்க?
யாழ்ப்பாணத்துல.
யாழ்ப்பாணம். உங்களோட சொந்த ஊர் எது?
என் சொந்த ஊர் ஹேட்டர்.
உங்களோட பேர் என்ன?
மதி.
மதி. சொல்லுங்க மதி, நம்ம நாட்டுல வந்து அழகான ஆண்கள் வந்து எந்த ஊர்ல இருக்காங்க?
ஆண்கள் பொதுவாகவே ஆண்கள் எல்லாரும் அழகுதான்.
எல்லா ஊர்லயும் இருக்காங்க. சரி, அழகான பெண்கள் வந்து அதிகமா எந்த ஊர்ல இருக்காங்க?
மலையகத்துல இருக்காங்க.
ஆஹ், மலையகத்துல இருக்காங்க. மலையகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அழகா இருப்பாங்க. சூப்பர்.
இயற்கையில கொஞ்சம் அழகு.
லைட் எல்லாம் நல்லா அழகா இருக்குன்னு சொல்லுங்க. ஆஹ், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அழகான பெண்கள் வந்து எந்த ஊர்ல இருக்காங்க?
ஈஜிப்ட். ஈஜிப்ட்.
ஈஜிப்டா? ஈஜிப்டா? நான் கேட்கிறேன், நம்ம நாட்டுல கேட்கிறேன்.
ஊர்லன்னு சொன்னா நம்மட தாய் தான்.
அழகான பெண்கள் அதிகமா வந்து எந்த ஊர்ல இருக்காங்க பொதுவா சொல்லுங்க.
ஸ்ரீலங்கால.
ஸ்ரீலங்கால. இலங்கையில வந்து அழகான பெண்கள் எங்க இருக்காங்க அதிகமா?
அழகான பெண்கள் கொழும்புல. அழகான பெண்கள்னு சொன்னா மலையக ஃபுல்லா இருக்கா, ஸ்ரீலங்கா ஃபுல்லா அழகான பெண்கள் தான் இருக்காங்க.
ஸ்ரீலங்கா ஃபுல்லா. புத்தளம். புத்தளம் என்ன காரணம்?
நிறைய வீடியோ நான் பார்த்திருக்கேன். அங்க வந்து நிறைய அழகான பெண்கள்.
நம்ம நாட்டுல வந்து அதிகமா அழகான பெண்கள் வந்து எந்த ஊர்ல இருக்காங்க? ரிங்கோ. என்ன காரணம்?
கேள்விப்பட்டீங்க.
ஆ, கேள்விப்பட்டிருக்கீங்க. எப்படி கேள்விப்பட்டீங்க?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
டிக்டாக்குகள் ஃபேஸ்புக்ல பார்க்கும் பொழுது ட்ரிங்கோ பெண்கள் வந்து அழகா இருக்காங்க அப்படியா? அப்ப அழகான ஆண்கள் எங்க இருக்காங்க?
எல்லா இடத்துலயும்.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அழகான பெண்கள் வந்து அதிகமா இங்க இருக்காங்க.
அழகான பெண்கள்னு சொன்னா எங்களோட ஊர் பக்கத்துல தான் இருக்காங்க.
உங்களோட ஊர் எந்த ஊரா தான்?
நுவரெலியா, கன்னி, ஹட்டன். மலையக பெண்கள் எப்பயுமே அழகுதான்.
மலைய பெண்கள் எப்பவுமே அழகுதான். ஆஹ் சரி, அழகான ஆண்கள் எங்க இருக்காங்க?
அப்படின்னு இல்ல ப்ரோ, எல்லா ஊர்லயும் இருக்க ஆண்கள் அழகுதான்.
ஆஹ் எல்லா ஊர்ல இருக்க ஆண்கள் அழகு, ஆனா பெண்கள் மட்டும் மலையத்துல இருக்க பெண்கள் அழகு.
அழகு.
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமா அழகான பெண்கள் வந்து எந்த ஊர்ல இருக்காங்க? கொழும்பு. சரி, அழகான ஆண்கள் வந்து எங்க இருக்காங்க அதிகமா? கொழும்பு. அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிகமா அழகான ஆண்கள் வந்து எந்த ஊர்ல இருக்காங்க?
கொழும்புல தான் இருக்காங்க.
கொழும்புல இருக்காங்க. என்ன காரணம்?
எனக்கு அண்ணா மாதிரி இருக்காங்க.
Code word accepted. Thank you.
ஆஹ் நீங்க சொல்லுங்க, இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிகமான அழகான ஆண்கள் எந்த ஊர்ல இருக்காங்க?
கொழும்புல தான் இருக்காங்க. எனக்கு அண்ணா இருக்காங்க. என் அண்ணா எல்லாம் அழகு, அதனால.
இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிருந்த அந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்குது.
சரி, அதிகமா அழகான பெண்கள் வந்து எந்த ஊர்ல இருக்காங்க?
கொழும்புல தான் இருக்காங்க.
நீங்க சொல்லுங்க, நீங்களும் கொழும்பு தான் சொல்ல போறீங்களா? சரி, உங்கள்ட்ட கேக்குறேன், பெண்கள்
முக்காவாசி கொழும்புல தான் இருக்காங்க.
எல்லாருமே சொன்ன பதில் கொழும்பா தான் இருக்கு. ஒருவேளை நாங்க எல்லாம் கொழும்புல இருக்கிறதால அழகா இருக்குமோ தெரியல. நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தோம், எல்லாருமே வந்து பதில்களை சொல்லியிருந்தாங்க. அதிகமா சொல்லியிருந்தாங்க கொழும்புல தான் அழகான ஆண்கள் பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த வீடியோ பாக்குற நீங்க இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க, இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிகமான அழகான ஆண்கள் எந்த ஊர்ல இருக்காங்க, பெண்கள் எந்த ஊர்ல இருக்காங்க, கமெண்ட் பண்ணுங்க.